வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நேரம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இறைவன் வந்து வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 22 வயசில் திருமணம் ஆயிருக்கும், குழந்தை ஒரு 7-8 வருஷம் கழித்து தான் கிடைச்சிருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக திருமணம் ஆயிருக்கும், 30 வயசுக்கு மேலே ஒரே ஒரு இடத்துல குழந்தை கிடைச்சிருக்கும். ஒரு சிலர் டிகிரி முடிச்சுட்டு 4-5 வருஷம் வேலை தேடணும், அப்புறம்தான் வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு டிகிரி முடிச்சுட்டு உடனே வேலை கிடைக்கும். இது வந்து எப்படி? சில பேருக்கு தொழில் அமைஞ்சு நல்லா போயிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு லேட்டாக தொழில் அமையும், ரொம்ப நாள் உயிரோடு இருப்பாங்க. இதெல்லாம் என்ன, யார் நமக்கு இந்த கணக்கெல்லாம் போடுறது யார்? ஒவ்வொருத்தரும் வந்து இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்களை யாரும் முந்தவும் இல்லை, யாரும் நீங்கள் பிந்தவும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அப்படி யாரும் நமக்கு முன்னாடி போகிறவங்க யாரும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு எல்லாரும் கீழ்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையும் நினைக்கவும் முடியாது. இறைவன் யார் யாருக்கு என்ன டைம் குறித்து வச்சிருக்கிறாரோ அதுதான் நடக்கும். இறைவனுடைய பிளான் ஏற்கனவே திட்டம் எப்படி தீட்டப்பட்டிருக்கிறதோ அதுபடி தான் நடக்கும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாகவதத்தில் பீஷ்மர் சொல்லுவார், அர்ஜுனன் கிட்ட சொல்லுவார், எல்லாமே இறைவனோட திட்டப்படி தான், பிளான் படி தான் ப்ராப்பராக நடந்துட்டு இருக்கு. அதனால் நீ இதுக்காக எதற்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் வந்து யுதிஷ்டர் கிட்ட ரொம்ப அழகாக சொல்லுவார். அப்படி நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் வந்து பகவானால் குறித்து வைக்கப்பட்டவை. இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு யார் யாருக்கு என்னென்ன எழுதி வைக்கிறாரோ அப்படி அப்படிதான் நடக்கும். அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். இறைவனுடைய கணக்குப்படி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ நடக்கும். பகவான் சொல்றபடி மாமேக்கம் சரணம் பிரஜ, என்னோட திருவடியை பிடிச்சுக்கோ, நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அகம் துவம் சர்வ பாப்பேப்பியோ மோக்ஷ ஈஷ்யாம் மாசுஜக, உன் பாவத்தெல்லாம் எடுக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு. ஸோ இறைவனுடைய திட்டத்துக்கே விட்டுடுவோம். அவரோட திருவடியை நல்லா பிடிச்சுக்குவோம். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்லதே செய்வாருங்கிற நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே இறைவனோட கணக்கு தான். அதனால் நீங்கள் வந்து உங்களை உயர்வாகவும் ரொம்ப நினச்சிக்க தேவையில்லை, தாழ்வாகவும் நினச்சிக்க தேவையில்லை. உங்களை நோக்கி முன்னாடி போயிட்டுருக்காங்க பல பேரும் நினச்சிக்க தேவையில்லை. ஏன்னா மற்றவங்க மாதிரி நீங்கள் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களை மாதிரி பல பேர் இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் இருப்பாங்க. அது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ எல்லாமே இறைவனுடைய கணக்கு தான். நல்லா வந்து இறைவனை எப்பவும் நினச்சிட்டு உங்களோட மனசை எப்பவும் சுத்தமாக வச்சுக்கோங்க. பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்கள். கௌரா ஃபவுண்டேஷனில் உங்களுக்காக நடக்கக்கூடிய வகுப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் காலை 6:30 மணிக்கு சிறப்பு வகுப்பு இருக்குது. மோட்டிவேஷன் கிளாஸ் நடக்குது. கலந்து பயன்பெறுங்க. நண்பர்களுக்கும் தெரிவிக்கலாம். நன்றி.